Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும், ஓ சாரி, அதே பழக்கத்துக்கு சொல்லிட்டேன். இன்றைக்கி நம்ம எதுக்காக இந்த வீடியோ, ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட போகிறோம். எதுக்காகன்னா நம்மளோட சேனல் டென் கே சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்கு. அதுக்காகத்தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. எனக்கு இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வர்ற உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுவரை ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் இனிமேல் ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். எப்பவும் உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு தேவை. நம்மளோட சப்ஸ்கிரைபர் பத்தாயிரத்தை ரீச் பண்ணதுக்கு என்னோட பொண்ணு எனக்கு சர்ப்ரைஸாக கேக் வாங்கிட்டு வந்திருக்கு. அதை கொண்டாடுறதுக்காண்டி. Hi, thank you. Happy ten K Gilli Krish. என் பொண்ணு எனக்காக வேண்டி, நம்மளுக்காக வேண்டி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டாட்டத்துக்காக வேண்டி வாங்கி எனக்கு கொடுத்துருக்கிற cake. Happy ten K subscribers, thank you. என்னங்கப்பா உதிருக்கு கேக்கு போல போலன்னு ஐஸ்கிரீம் கேக் உதிர்கிறது. தண்டன கடை தான் நம்ம பாப்பாவுக்கு. இந்தா குட்டிமா. ஏ super,
Thank you. Ah
thank you, thank you.
happy ten K.
இந்த யூடியூப் சேனல் தொடங்குறதுக்கு காரணமாக இருந்த எங்கள் அக்காவுக்கு முதல்ல நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you subscribers. இந்த கேக் ஃபுல்லாக உங்களுக்கு தான். மென்மேலும் ஆதரவு தந்து நம்ம சேனலை வளர்த்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.